نحمدك حمدا طيبا مباركا، نسلم ونصلي على رسوله وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ذرني ومن خلقت وحيدا وجعلت له مالا ممدودا وبنين شهودا ومهدت له تمهيدا. صدق الله العلي العظيم. சாந்தியும் சமாதானமும் நபிகள் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், சுகதாக்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லவர்கள் யார் யாரெல்லாம் நம்மை விட்டும் சென்று விட்டார்களோ முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களின் மீதும், குறிப்பாக இந்த விழாவை நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய தலைவர், இக்கல்லூரியினுடைய முதல்வர் உள்ளிட்ட அனைத்து உஸ்தாத்மார்கள், நூருல் இஸ்லாம் ஜமாத்தினுடைய தலைவர், செயலர் மற்றும் உறுப்பினர்கள் அனைவர்களுக்கும் தன்னுடைய எல்லா வேலைகளையும் விட்டுவிட்டு இதற்காக வேண்டிய முயற்சிகள் செய்து இன்றொரு நாள் புனித நாளாக ஆகட்டும், புண்ணியமான நாளாக ஆகட்டும் என்பதற்காக வேண்டி வருகை தந்திருக்கக்கூடிய இக்கல்லூரியில் பட்டம் பெற்று சென்ற நூறாணிகள் அனைவர்களுக்கும், நூறாணி என்ற சனதை ஆர்வத்தோடு அடைய வேண்டும் என்று பெரும் முயற்சியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. கருவறையிலிருந்து கல்லறை வரை, அடுப்படியிலிருந்து அரண்மனை வரை, செருப்பணிவதிலிருந்து செங்கோல் நிலைநாட்டுகின்ற வரை நமக்கு கற்றுக் கொடுத்த ஆசான் ஆசிரியர் ஒரே ஆசான், ஒரே ஆசிரியர் தான். எனக்கும் அவர்தான், உங்களுக்கும் அவர்தான், கியாமத் நாள் வரை அவர்தான். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் ஆசிரியர்.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரு. அண்ணன் ஆலிம் ஆயிட்டாரு. அவர் ஊர்லயே மஹல்லாவில் இமாமா இருக்காரு. தம்பி அவருக்கு பின்னால தொழுகிறது இல்லை. ஒரு வக்து ஓடி அண்ணனுக்கு பின்னால தம்பி தொழுகிறது இல்லை. அண்ணனுக்கு ரொம்ப கவலை, மஹல்லாவில் இருக்கிறவங்க எல்லாம் எனக்கு பின்னால தொழுகிறாங்க, கூட பிறந்த சகோதரர் என் பின்னால தொழுகிறது இல்லை. ஆனா தொழுகிறாரு, அவர் பின்னால தொழுகிறது இல்லை. பெத்த தாயிட்ட போய் சொல்றாரு, நான் இமாமா இருக்கேன், தம்பி அறவே என் பின்னால தொழுக மாட்டேங்கிறார். தாய் ரெண்டு பேர்த்தையுமே கூப்பிடுறாங்க, மூத்த பையனையும் கூப்பிடுறாங்க, இளைய மகனையும் கூப்பிடுறாங்க. இளைய மகன்கிட்ட கேட்கிறாங்க, ஏன் நீ அண்ணன் பின்னால தொழுகிறது இல்லை? நாளையிலிருந்து தொழுதுறேன். மறுநாள் காலை ஃபஜ்ரு அண்ணன் தொழு வைக்கிறாரு, தம்பி பின்னால தொழுதாரு. முதல் ரக்காத்து முடிஞ்சு ரெண்டாவது ரக்காத்துல தம்பி தொழுகையை விட்டு போயிடுறாரு. இது வரைக்கும் தொழுகல, தொழுகிறேன்னு சபதம் கொடுத்தாரு தாயிட்ட. மறுநாள் காலையில் ஃபஜ்ரு தொழுக வந்தாரு, தக்பீர் கட்டினார். முதல் ரக்காத்துல இக்கிட்டு தான் பண்ணார், ரெண்டாவது ரக்காத்துல கலண்டு போயிட்டாரு. தொழுகையெல்லாம் முடிஞ்சது. மற்றவர்கள்லாம் வந்து அண்ணன்ட்ட சொன்னாங்க, இது மாதிரி உங்க தம்பி வரவே மாட்டார், ஆனால் வந்தார். ஒரு ரக்காத் தொழுதார், பிறகு அதுக்கு பின்னால கலண்டு போயிட்டார். ரொம்ப கவலை, வராமே இருந்திருக்கலாம், அதுக்கு வந்துட்டு இடையில கலண்டு போனது ரொம்ப கவலையா இருக்கு. ஏற்கனவே ஒரு கவலை, வராமே இருந்தது, அப்படியே இருந்திருக்கலாம். ஆனா வந்தாரு, ரெண்டாயிரம் காத்துல கலண்டு போயிட்டார். தாயிட்ட போய் சொன்னார், இது மாதிரி தம்பி நேற்று வரேன்னு சொல்லி உங்கள்கிட்ட வாக்கு கொடுத்தார், அதே மாதிரி வந்தார் ஃபஜ்ருக்கு, ரெண்டாயிரம் காத்துல கலண்டு போயிட்டார். தம்பியை கூப்பிடுச்சு அந்த அம்மா, அண்ணனையும் கூப்பிடுச்சு, இது மாதிரி தொழுக வந்தியா ஃபஜ்ருக்கு? ஆமா வந்தேன். ஏன் ரெண்டாயிரம் காத்துல கலண்டு போனேன்? அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு தம்பி சொல்லலை, அஜத்துக்கு நான் செல்லாம் சொல்றேன். அண்ணன் தம்பி ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சு தாய் கேட்குது, ஏமா இது வரைக்கும் நீ வரலையே, இப்ப நீ வந்தியே, ஏன் கலந்து போன? தம்பி சொல்றாரு, அண்ணன் முதல் ரக்காத்துல அல்லாஹுவோடு இணையில இருந்து தொழுகு வச்சார். சூரத்துல் ஃபாத்திஹா ஓதும்போது அல்லாஹ்வுடைய இணைப்பு இருந்தது, துணை சூரா ஓதும் போதும் இணைப்பு இருந்தது. ரெண்டாவது ரக்காத்துல அல்லாஹ்வுடைய இணைப்பு இல்லை, அதனால நான் கலந்து போயிட்டேன்.
அண்ணன்ட்ட கேட்டாரு, தம்பி இது மாதிரி சொல்றாரே. அண்ணன் சொன்னாரு, முதல் ரக்காத்துல முழு தூய்மையா அல்லாஹ்வுடைய இணைப்போட தான் தொழுகு வச்சேன். ரெண்டாவது ரக்காத்து நான் எந்திரிக்கும் போது இரவு பூரா ஒரு மஸ்அலா சம்பந்தமா நான் இஜ்திஹாத் பண்ணிட்டு இருந்தேன், இஸ்திம்பாத் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த நினைப்பு எனக்கு வந்துருச்சு, அல்லாஹ்வுடைய இணைப்பு எனக்கு கலண்டுருச்சு அப்படின்னு இமாம் அண்ணன் சொல்ல, அதனாலதான் நான் கலண்டு போயிட்டேன். தாய் சொன்னாங்களாம், முதல் ரக்காத்துல அல்லாஹ்வுடைய நினைப்போடு தொழுகு வச்சேன், ரெண்டாவது ரக்காத்துல அல்லாஹ்வுடைய நினைப்பு உனக்கு மாறிடுச்சு. தம்பிட்ட சொன்னாங்களாம், நீ முதல் ரக்காத்துல இக்திதா பண்ணி உங்க அண்ணன் அல்லாஹ்வோடு இருக்கிறாருங்கிற இணைப்புல நீ தொழுதுகிட்டு இருந்த, ரெண்டாவது ரக்காத்துல அல்லாஹ்வுடைய இணைப்பு இல்லைன்னு உங்க அண்ணனுக்கு தெரிஞ்சதை நீ அந்த நினைப்புல தொழுது இருக்கிற, உனக்கு அல்லாஹ்வுடைய நினைப்பு இல்லை தானே என்று தீர்ப்பு செய்த தாயினுடைய அந்த இரு சகோதரர்கள், மூத்த சகோதரர் முகமது கசாலி, இரண்டாவது சகோதரர் அஹ்மது கசாலி ரஹிமஹுமுல்லாஹு தஆலா அன்ஹுமா. முகமது கசாலி ஆரிஃபும் பில் கிதாபாக இருந்தார், தம்பி ஆரிஃபும் பில்லாவாக இருந்தார். எந்த காரியத்தை எடுத்தாலும் சரி இஹ்லாஸோடு இறங்குவோமேயானால் கியாமத் நாள் வரை நீடிக்கும், அதில் எந்த தடையும் வராது. இமாம் முகமது கசாலியினுடைய பிரார்த்தனையை வைத்துத்தான் துஆயை இஸ்திஃப்தாஹ் என்ற அடிப்படையில நாம் பாடத்தையே துவங்க இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் காலையில் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு என்னென்ன வளங்களை, ஆற்றல்களை, கல்விகளை, ஞானங்களை கொடுத்தாயோ அதே ஞானத்தை எங்களுக்கு நீ வழங்குவாயாக என்ற பிரார்த்தனையை செய்துவிட்டுத்தான் நாம் கரங்களிலே கிதாபுகளை எடுக்குகின்றோம். அந்த மாபெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு எல்லா நிலைகளிலேயும், மதரசாவில் இருக்குகின்ற பொழுதும் இதை விட்டு நாம் வெளியேறிய பொழுதும் அந்த நினைவு, அந்த இஹ்லாஸ், அந்த தூய்மை எல்லா நிலைகளிலேயும் ஹாலாத்துகளிலேயும் இருக்குமேயானால் அல்லாஹ் நம்மை வளமாக வாழ வைப்பான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.